காட்டு. இன்னும் ஒன்றும் வரலையா? இப்போ இல்லை, பிடிச்ச மீன் விற்கிறானே இப்போ. அப்புறம் அப்புறம் இல்லை, அஞ்சு கிலோ வேணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் முடிச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா மவுலூர் குளக்கட்டில் இன்றைக்கி இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தூண்டலில் மீன் பிடிக்க போகிறோம்.
சம்பவம் செய்ய போகிறோம்.
தூண்டலெல்லாம் கட்டி எடுத்துட்டோம் தூண்டலெல்லாம் கட்டி எடுத்துட்டோம். நேற்று கொஞ்சம் மீன் பிடிச்சி நாங்கள் நான் அந்த வீடியோ இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, நம்ம மீன் பிடிக்க போகிறோம். சரியான மழை பெஞ்சிருக்குது, அதான் அந்த குடையை பிடிச்சிட்டு கிடக்கும். இப்போ எல்லாம் அப்லோட் பண்ணுறேன் வீடியோலாம். ஒன்று ஒன்று ஒன்றும் கூட மிஸ் ஆகாது.
எல்லா டைம் பாஸ்
எல்லாம் டைம் ஏதாவது கிராமத்தில் நீங்கள் எல்லாம் இருந்தால் என்னென்ன பண்ணுவீங்களோ அந்த அட்டகாசம்லாம் பண்ண போகிறேன். இப்போ நாங்கள் கிராமத்தில் லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களை காட்டுறமாங்க, கொத்துங்க. மீனை எப்படியெல்லாம் தூக்கி போட்டு பிடிக்காண்டாங்களா? சரி, வீரனா இருப்பான் போல. இன்றைக்கு நான் கண்டென்ட் பண்ண தாண்டா தூக்கி எடுத்து போடுங்க. இவனை மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுவோம். விட்றா வரும். என்ன மீன்டா இது? இப்போ தான் நான் கண்ணேரம் அடிச்சு போட்டு இருந்தான். கட்டுறா காட்டுவோம். இதை விற்கலாம் போல கொஞ்சம் மீன். என்னடா ம் யாரோ பிடிச்சதா இவன் பிடிச்ச மாதிரி பில்டப்பில் காட்டுவான் பாருங்க.
ஆமாம், என்ன பண்ணணும் மடலையாவே? என்ன பிடிச்ச மீன் நம்ம விற்கிறானே இப்பனே.
படத்தை கொட்டி விடு பாய். படத்தை கொட்டி போட்டு தண்ணி தெளிச்சு
என்ன ஒரு கோல்டன் எதுவும் படுமா?
படுமா துண்டால் ஒன்று சொல்லல துண்டால் பாப்போம்.
சிரமமான ஒன்று நிற்கிற ஒருத்த
சரி, எறைய முடிச்சு போட்டது. ம்
படும் பெருசு பட்டிருக்கு. இங்கால போய் இங்கால வர்றதுக்குள்ள நாலு துண்டு போடலாம் மாட்டாது. கூட பெருசா மிஸ் ஆயிடுனே. இந்த ஒன்று இந்த ஒன்று வரப்போது நினைக்கிறேன் மேம். அரிப்பாண்ட வேலைடா இது.
அழிப்பான் இந்த இடத்துல சின்ன பாட்டை ஒன்று விளையாடுது.
அப்போ அந்த சின்ன அரிப்பான தான் சொல்கிறேன்.
சொல்லுவாங்க, கொஞ்சம் சின்ன கொஞ்சம் இருந்து விளையாடுது.
இல்லை வீதி எடுக்க தெரிஞ்சுட்டு அதுலக்கு கேமராக்கு முன்னுக்கு வராமல் தெரியுதோ? இங்கே என்னடா போடு. இவ்வளோ நேரம் பட்ட நீங்கள் ஏன்டா இப்போ படுறீங்களே? இங்கே போன தூக்க போடுறான்னு இல்லை.
ஆமாம், செல்வன் தான் இல்லை, செல்வன் நன்றி. தூக்கி காட்டுறா ப்ரோ. ஓடாது இல்லை அங்கே வர்றோம். எனக்கு ப்ரோ பண்ணி பண்ணிடு.
விசாரியா வச்சு பிடிக்கிறா.
பெரிய ஒன்று பெருசு ஒன்று நிற்கிறா பொருள்றோ.
அது புள்ள புள்ள அடிக்க போய் வரா. சரி பிரச்சனை இல்லைப்பா, சரி திரும்பி போட்டு
இங்கே முட்டோட எவ்வளோ எவ்வளோ பெரிய பெருசுடா அது. அவடத்தை போடு, அவடத்தை போடு. இன்றைக்கு அவனை தூக்குறோம், சட்டியில் போட்டு பொறிக்கும். இழுக்காண்டோ காட்டு. நீ தான் நான் வேணும்.
மீன் கொண்டு வந்துறியாம்பி.
இல்லைன்னா நீங்கள் கொண்டு வாங்க, நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் கிடக்கு அதில் அதையும் கொண்டு நாங்கள் இது பின்னேறதுக்கு தான் வந்து போட்டு பார்க்க போகிறோம். என்ன கொத்து தான் பெருசா இல்லை, சின்ன சின்ன அரிப்பாங்க தான். ஓகே, நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு லொக்கேஷனுக்கு ஃபஸ்ட்டு போக போகிறோம். இது சும்மா வீடியோக்கு பம்மாத்துக்கு தான் இது. இந்த காட்டுற பம்மாத்தை பார்த்தீங்கன்னா வீடியோ காட்டுற பம்மா தான் இது. அதெல்லாம் பெருப்ப பொறுப்படுக்க கூடாதீங்க. ஃபஸ்ட்டு இங்கேருந்து மீன் கொத்து தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். எங்களோட ஏரியாலாம் தாண்டிட்டு எரிவில் எங்களோட ஊர் ஃபுல்லாக அங்கால பக்கம் மழை பெய்யுது. எரிவில் பக்கம் பார்த்தீங்களா, எரிவில் கோடமாடு அந்த ஏரியா அப்படியே மழை.
ப்ரோ அங்கேருந்து ஒரு அஞ்சாவது மயிரா இருக்கும் இப்போ இந்த பனிமூட்டத்துக்கு
இல்லைடா அங்கே கடும் பனிமூட்டம் இல்லை, மழை பெய்யுது. மழை பெய்யுதை பார்த்து பனிமூட்டம் சொன்னா பார்த்தீங்களா நம்ம தூரம். சரி, ஒருத்த போட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேமராமேனுக்கு கூட இல்லை, மீன் மீன் பிடிக்கிறவங்க கூட கொடுத்துக்கு. இப்போ இன்னும் இப்போ தூண்டல் போட்டிருக்கோம். இன்னும் புழு ஒன்றும் கொத்து, இந்த புழுவில் மீன் ஒன்றும் கொத்தலை. இன்னும் கத்தைக்கிற மீன் கொத்தும் போது உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கேன். மழை பெய்யுது இப்போ லென்ஸில் ஒன்று. ஆ ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ரெண்டு ஊசி போட்டிருக்கோம். அதே மாதிரி கீழே போகிறான்டா பாதை சீதேவி.
வேகோட கொடை எடுத்து
பார்த்தீங்களா, நமக்கு ஒரு வேலையை கொடுத்தான்.
ஃப்ரெஷ் மீன் ப்ரோ, எவ்வளோ ப்ரோ.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீன். அடுத்ததா என்னடா குத்தா கலட்டி கலட்டி போடு ப்ரோ. நான் சொன்னேன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை தான் முதல் முன்னிட்டு நின்று செஞ்சவன். தூண்டல் போட்டு மக்களுக்கு மக்களுக்கு மீனை வந்து இலவசமாக கொடுத்து கொண்டு கலை இன்னும் படலை.
உருட்டுறான் உருட்டுறான் உருட்டுறான். ஒரே மாதிரி
இவனுக்கு சின்னுக்கு நிற்க இல்லை. இங்கே பாருங்க, மீனுக்காண்டி கூடையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டான்.
கொஞ்சம் பத்து நிமிஷம் மழைக்கல விடாம கொத்த எடுக்கிற வண்டி
கொத்தான கொத்துண்டா புளியில் எது புளியில் போல வரும் பாருங்க.
பிரேக் இருக்குதுவா? நம்மோட சாட்டு வச்சு பேசுறா வெளிச்சு நிக்க வரதில்ல
ஆ
இல்லையா?
விளையாடுது கிடந்தேன் ஒரு டீம் இன்னைக்கு. கொத்த ஆரம்பிக்குதுரோ. நல்லா குத்தட்டும் ப்ரோ, கொத்தி ஆள் உள்ளே ஓட்டும். அங்கே ஒன்று என்ன இங்கே அளவுக்கு நானும் போட்டு விடியா
கடலாம் பிள்ளை வச்சு சிரிக்குது. உனக்கு புழு முடிஞ்சு இல்லாட்டி பேசாம படுத்து வீட்டு
ஓடு மாற்றி யாரு கா காய்ச்சல் வர மாட்டேன் ஒதுங்கிட்டு கிடக்கிறாள். அவர் ஒரு செல்வனோட நிப்பாட்டிட்டாரு. காலம் ஆண்ட ஒரு வெட்டுக்கு நாலு துண்டு பிடிக்கிற செல்வனோட பிடிச்சி நிப்பாட்டிட்டார். முதல் போனி என்ன முதல் கை முழுத்த மாட்டிக்க சின்ன
என்னடா மலை
இந்த மழை தாண்டா வந்து எல்லாத்தையும் கெடுக்குது. யாரும் கொத்தி கன்றுக்கு மழை பெய்யுது ஒரு பக்கம். மழையால தான் பெரிய தொல்லையா இருக்கு. முடியட்டும், உங்களுக்கு எல்லாத்தையும் நான் எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். எடுங்காம கொண்டு போகுது தாக்கு.
எவ்வளோ தூரம் கொண்டு போகிறான் பாப்பனே. மழையும் விடுதலை ஒரு பக்கம். ரெண்டு மூணு வளப்பான், ஒரு வளப்பான் பட்டா போதுமே.
நேற்று அந்த பூட்டை கொண்டு
நேட்டுண்ணே
மோத்திரமே
சரி கம்பெனி நான் நடத்துகிறேன், நீ போயிட்டா சரி தானே. ஒவ்வொரு இழுவையும் ரெண்டு மூணு செல்வம் வந்து கொண்டே நம்ம இழுக்க இழுக்க. என்னண்டு?
காட்டு வச்சும் கொத்துதுவா.
ம்
காட்டு கொண்டு வர பிடிக்கலாம். கொத்து
நீங்கள் காட்டு. இப்போதைக்கு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மீனை பிடிச்சிட்டோம். இப்போ இது சும்மா ஃபன்னுக்கு தான். கிராமத்தில் இப்போ என்னென்ன செய்வாங்களோ அதை தான் நாங்களும் செஞ்சுட்டு மழை நின்றுட்டு சரி அதுக்கு பிறகு பார்ப்போம் என்ன நடக்குது. இந்த இப்போ கொஞ்சம் கொத்துது போல. நம்மளோட தூண்டல் நம்மளோட சிக்கிறானு இல்லை, கம்பையும் கொட்டான வெட்டி போட்டேன் நான். என்னடா வித்தையெல்லாம் காட்டுது,
சல்ல நிற்கிறேன் நினைக்கிறேன். சரி முடிஞ்சு என்ன வந்து
என்னடா கடந்து கீயாமையான கத்தி தெரியுது.
ஏய் சத்தமா வாங்கடா.
இவனை சத்தம் போடு மீனை காட்டி கொடுக்கானுல மேலேருந்து. எங்கேருந்துடா கத்துறீங்க? எங்களுக்கு கிடைக்கல, அவரு கத்துற மேலேருந்து. இது போடுவோண்டு தூக்குடா. அவன் பெருசாண்டா வந்து பட்டிருக்குடா. அப்புறம்
அது கீழே தான் சின்ன வயசுல கொள்ள வருது.
காட்டு, கையை காட்டு. என்ன இல்லை இல்லை ப்ரோ ப்ரோ இல்லை ப்ரோ.
பிடிச்ச புடியில காவி தாரு. வாங்கடா.
இதோட பெருசு வருவா வந்தா சரி. போடு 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 போட்டு கொண்டே இரு. மீனை தாண்டி விற்கணும் ஒரு பத்தாயிரம் சரி போடு. அப்போ அப்படி தான் நான் நம்பிட்டு பாரு. யூடியூப் நாளைக்கான மீன் வித்து தொலைக்கானு. உன்னோட சொந்தக்காரன் தான் நிற்கானு முழு பேரும் அடுத்து. என்னவா படுதா? நமக்கு ஒருத்தனும் கொத்துல அந்த இவனுக்கு தான் ஒன்று கொத்தி கொண்டு இருக்கு. இழுத்து போகிற மாதிரி தெரியுதோ?
அரை வச்சு தெரிக்குது. ஒன்று விழுங்கிட்டு இல்லை என்னோட செய்யுது வச்சுட்டு.
விழுங்கிட்டது புழு தனியாக விழுங்கிட்டாடே.
புழு தனியா விழுங்கிட்டு
ஃப்ரெண்ட்ஸ் கண்ணெடுத்துக்கு பிறகு கண்ணெடுத்து கண்ணெடுத்துக்கு பிறகு எட்டி ஒரு செல்வன் ஒன்று விட்டுருக்கு.
ஒவ்வொன்று படுப்பது அப்படித்தான் சொல்றான். நம்ம தாங்க திருப்பி வந்துட்டாரு.
ஆ
பெரிய திருப்பி வந்துட்டாரு.
இங்கேந்திர திரும்பி மழை வந்த பேக்கில் போட்டாச்சு எல்லாத்தையும்.
போயிட்டு வர்றது போயிட்டு வர்றது ஓடுத்து இந்த ஆளுக்கு பாரு, இந்த அன்னைக்கு பாரு, இந்த அன்னைக்கு பாரு, ஓடி போய்.
ஆ எங்கே ஓடு நீ? இறங்கி குடியா போய். அதான் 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 சரி சைடாண்டு குடியாண்டா.
அதான்
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்களுக்கு ஒரு செல்வன் பட்டு இருக்கு. காட்டுறா கொஞ்சம் பேர் என்ன விருப்பம் உண்டு காட்டாள் கொஞ்சம் ரெண்டு துண்டு போடலாம் மாட்டாரு.
நாலு ஒன்று போடலாம் ப்ரோ, நீ என்ன ரெண்டு ஒன்று கொண்டு வர.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நாங்கள் பிடிச்சிருக்கோம். ஒரு சொதிப்பாட்டுக்கு காணுமாடா, கறிப்பாட்டு காணுமா? கடைக்கு உள்ளுக்குள்ள கடை காக்கள் எல்லா பாட்டுக்கும் காணும்.
எல்லா பாட்டையும் காணும்.
இந்த பிடிச்சி உள்ளுக்குள்ள கிடக்கார ஆள்.
தள்ளி துண்டு வச்சு கழுத்துக்கள்
மழையால் தான் கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு. அங்காலும் ஒரு டீம், இங்காலையும் ஒரு டீம், ரெண்டு இது வேலை செய்யுது. துடிக்கணும் உங்களை விட மாட்டேன். நாங்கள் துடித்தாலும் இன்றைக்கு நீங்கள் பொறிகள் பொறிகள் தான். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பெட்டாக இருந்திருக்கு. என்ன சரிங்க?
என்ன
ம் அப்படி போடுங்க. இப்போ எடுத்த மாதிரி அஞ்சாறு தூக்கி எடுங்க. வாங்க இல்லைண்டா கண்டு வந்து பிடி போடுங்க. என்ன ப்ரோ
எல்லாமே மகன் வாங்கடா அப்படி ஒண்ணா
வீட்டை போகணும், நிற்க டைம் இல்லை, வந்து சேருங்க. பா இவ்வளோ நேரம் எப்படி இருந்தது? அங்கே என்ன பட்டா வந்துட்டு இப்போ உருட்டி போய் கிடந்த ஃபுல்லா. ஒத்துறான் பாரு, ஒத்துறான் இல்லையா, ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த இங்கே ஒருத்தன் பட்டிருக்கான்.
கோல்டன் குஞ்சு வர்றான்.
இவர் தான் கோல்டனு, கோல்டன் குஞ்சு. போட போட
போட போட ஆ போட போட கட்டுவாங்க கம்பி
போட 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 கோல்டனாக தான் படுது பார்த்தீங்களா? சரி அதையும் வெளியே விட்டுட்டான்.
போடா.
சும்மா என்னன்னா இங்கே பிடிக்கான கண்டு ஏலத்தில் விற்கப்படும் ஒரு பேக்
இல்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ண ஆளுக்கு புரியா தருவான்.
கொண்டு வந்து வீட்டில் நானே டெலிவரி பண்ணிட்டு போயிடுவேன். இது நாங்களே போய் பொறிக்க போகிறோம் போட்டு. இங்கே இருங்க போகலாம் பூத்துக்கு எப்படி
ஏ போட்டோ ஷூட் பண்ணுறாங்க ஓடி அவங்க கண்டு.
மாமா சிரிப்பா சிரிப்பா எடுக்காரு. என்னம்மா இது வருமா? சரி மாமாட வண்டி எங்கள் ஆள். அதையும் பாருங்கண்ணே, அந்த அதையும் பெல்ட் அடிச்சு விழுதுண்ணே.
மீன்களை பிடிச்சி குளத்தில் விட ஆசை.
நானும் கண்ணை நான் தூக்கி விடுறேன், கிட்டே ஓடச்சிக்கன். என்ன ஒன்றையும் கொத்தல ஒன்றையும் எங்கள் ஆளில் பாப்போம் ஆள் என்ன நிலவரத்தில் நடக்கிறேன். மண் சட்டி
பசங்களுக்கு
பஸ்ஸில் பேக் பட்ரா ப்ரோ பிடிச்ச அஞ்சு கிலோ
அஞ்சு கிலோ
வர ஒரு மண் சட்டி வந்துட்டேனே.
அஞ்சு கிலோ இஞ்சாரு கொட்டியானே.
எவ்வளோ? ஆனால் எல்லாம் செல்வம் தான்டா அதுக்கு கூட. இந்த மலை கிலோ எல்லாத்தையும் பிடிச்சிக்கணே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம்.